வணக்கம். வாத்தியார் எம்ஜிஆர் என்ற நமது யூடியூப் சேனல் மூலமாக இதய தெய்வம் மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் எட்டாம் ஆண்டு நினைவு நாள் புகழ் அஞ்சலி நிகழ்ச்சி. இன்றைய தினம் கல்விக்கு முக்கியத்துவம் தந்து ஒவ்வொரு குடிமகனும், தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒவ்வொருவரும் சிறந்த கல்வியை, உயர்ந்த கல்வியை பெற வேண்டும் என்கின்ற உயர்ந்த நோக்கத்தில் உன்னத லட்சியத்தை நோக்கி சட்டங்களையும் திட்டங்களையும் கொண்டு வந்த ஒரு இயக்கம் உண்டு என்று சொன்னால் அது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது, மறுத்துவிட முடியாது. அப்படி நம் தமிழக முதல்வராக இருந்த இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா மற்றும் அண்ணன் எடப்பாடியார் என்று இந்த மூன்று முதலமைச்சர்கள் தான் தமிழகத்தில் கல்வியின் தரத்தை உயர்த்தவும், படித்தவர்கள் மெத்த படித்தவர்களாக வல்ல வல்லுநர்களாக மாற வேண்டும் என்கின்ற உயர்ந்த நோக்கத்தில் உன்னத லட்சியத்தின் அடிப்படையில் பல்வேறு நலத்திட்டங்களை கொண்டு வந்தார்கள். அந்த அடிப்படையில் அறுபத்தொம்போது சதவீத இடஒதுக்கீடு என்கின்ற அந்த அற்புத லட்சியத்திற்கு ஏற்பட்ட தடைகளை, சட்ட சிக்கல்களை இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எப்படி எதிர்கொண்டு வெற்றி கண்டார்கள், எப்படி அட்டவணை ஒன்பதிலே இடம்பெற செய்தார்கள் என்பது குறித்து நாம் விளக்கமாக விரிவாக இந்த தலைமுறையும் தெரிந்து கொள்ளுகின்ற வகையில் பேச உள்ளோம். அந்த அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு அம்பாசங்கர் அறிக்கையின் படி அறிக்கையை ஏற்று இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பிற்படுத்தப்பட்டவருக்கான இட ஒதுக்கீடை முப்பது சதவீதத்திலிருந்து ஐம்பது சதவீதமாக உயர்த்தினார். பட்டியலின மாணவர்களுக்கு பதினெட்டு சதவீதமாக மொத்தம் அறுபத்தி எட்டு சதவீதம் என்கின்ற ஒரு இடஒதுக்கீட்டை உருவாக்கி தந்தவர் இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அதற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு உச்ச நீ நீதிமன்றத்தின் மூலமாக ஒரு தடை உத்தரவு வந்தது. எந்த ஒரு மாநில அரசும் ஐம்பது சதவீத இடஒதுக்கீட்டிற்கு மேலாக இடஒதுக்கீடு வழங்க முடியாது, வழங்கக்கூடாது என்கின்ற அளவிலே ஒரு உத்தரவை பிறப்பித்தார்கள். அது அன்றைய தினம் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்த மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவருடைய கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டது. உச்ச நீதிமன்றத்தின் அந்த உத்தரவு தமிழ்நாட்டில் கடைபிடிக்கப்பட்டு வருகின்ற, பின்பற்றப்பட்டு வருகின்ற அறுபத்தொம்போது சதவீத இடஒதுக்கீட்டிற்கு மிக பெரும் தடையாக அமைந்தது. உடனடியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு சட்டப்பேரவையில் ஏப்ரல் மாதத்தில் அன்றைய பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் டி ஜெயக்குமார் அவர்கள் சட்டப்பேரவையில் இதை அறிவித்தார். உடனடியாக இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் மாண்புமிகு முதலமைச்சராக, தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்ததால் அவர் உடனடியாக இதய தெய்வம் அம்மா அவர்களுடைய ஆலோசனையின்படி, அறிவுரையின்படி உச்ச நீதிமன்றத்தில் மறு ஆய்வு மனு தாக்கல் செய்யப்பட்டது தமிழக அரசின் சார்பில். தமிழக அரசின் சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட அந்த மனுவை எதிர்த்து வாய்ஸ் ஆஃப் கவுன்சில் என்ற அமைப்பை நடத்தி வந்த வழக்கறிஞர் திரு கே விஜயன் என்பவர் உச்ச நீதிமன்றத்திலே எதிர்மனு தாக்கல் செய்தார். உடனடியாக அந்த மனுவை ஏற்றுக்கொண்ட உச்ச நீதிபதிகள் மரியாதைக்குரிய எம் என் வெங்கடேசலையா நீதிபதி அவர்களும் நீதிபதி எஸ் எல் அகர்வால் என்பவரும் இருவருமாக தமிழக அரசிற்கு நோட்டீஸ் அனுப்பினர் பதில் அளிக்குமாறு. இதற்கிடையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி உச்ச நீதிமன்றம் மருத்துவம் மற்றும் பொறியியல் உள்ளிட்ட உயர் கல்விகளில், தொழில்நுட்ப பல் கல்விகளில் இடஒதுக்கீடு ஐம்பது சதவீதத்திற்கு மேல் வர வழங்கக்கூடாது என்று மீண்டும் ஒரு உத்தரவை பிறப்பித்தது. அப்படி உச்சநீதிமன்றம் அந்த உத்தரவை வழங்கியவுடன் தமிழகமெங்கும் ஒரு விதமான போராட்ட சூழல் நிலவியது. உச்சநீதிமன்றத்தின் அந்த அரசாணையை எரித்து அந்த அரசாணையின் சாம்பலை உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதிக்கு கூட சிலர் அனுப்பி வைத்தார்கள். அப்படி ஒரு கொந்தளிப்பான சூழ்நிலை தமிழ்நாட்டில் நிலவியது. உடனடியாக இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய அந்த ஆலோசனையின்படி தமிழக அரசின் சார்பிலே மரியாதைக்குரிய பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் டி ஜெயக்குமார் அவர்கள் விரைந்து செயல்பட்ட காரணத்தினால் அன்றைக்கு உச்ச நீதிபதி உச்ச நீதிமன்ற நீதிபதிகளாக இருந்த மரியாதைக்குரிய நீதிபதிகள் K S Bhaktavatsalam, T Raju அடங்கிய அமர்வு அறுபத்தொம்போது சதவீத இட ஒதுக்கீட்டு ஒதுக்கீடு நீடிக்கலாம் என உத்தரவு வழங்கினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று நவம்பர் ஒன்பது தமிழக சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. நவம்பர் பதினாறாம் தேதி தமிழ்நாடு முழுவதும் முழு கடையடைப்பு போராட்டம் தாம் தமிழக மக்கள் தன்னெழுச்சியாக முன்வந்து அக்கடையடைப்புகளை நடத்தினார்கள்.
நவம்பர் இருபத்தி ஆறில் தமிழக முதல்வர் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தலைமையில் அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்றது. அப்பொழுது இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் பிரிவு முப்பத்தி ஒன்று சி சியின் கீழ் சட்டம் இயற்றலாம் என திராவிடர் கழக தலைவர் மரியாதைக்குரிய கி வீரமணி அவர்கள் ஒரு ஆலோசனையை வழங்கினார். அந்த ஆலோசனையின்படி இடஒதுக்கீடு ஐம்பது சதவீதத்திற்கு மேல் போனால் இந்திய அரசமைப்பு சட்ட பிரிவு பதினாலுக்கு முரண் என்பது உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு. முப்பத்தொன்று சியின் கீழ் சட்டம் இயற்றப்பட்டால் அது உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு முரண் என்று கூற முடியாது என முன்னாள் நீதிபதி வேணுகோபால் அவர்கள் கூறி கூறினார் குறிப்பிட்டார். அதன் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று டிசம்பர் முப்பது தமிழக சட்டப்பேரவை கூடி இடஒதுக்கீடு தேர்வு தொடர்பாக தனி சட்ட முன்வரைவு தாக்கல் செய்யப்பட்டு ஒருமனதாக ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. இந்த சட்டம் நிறைவேற்ற கோரி பல லட்சம் தந்திகள் அன்றைய பிரதமர் நரசிம்மராவ் அவர்களுக்கு தந்திகள் அனுப்பப்பட்டது தமிழக மக்களின் சார்பாக. அந்த போராட்டத்தின் படி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் சேலம் மாவட்டம் ஆத்தூர் நகரில் நமது நாங்கள் கூட ஒரு நூறு தந்திகளை அன்றைய பிரதமராக இருந்த பிரதமர் நரசிம்மராவ் அவர்களுக்கு தந்திகளை அனுப்பினோம். அப்படி தந்திகள் அனுப்பப்பட்டதால் ஒரு விதமான பதட்டமும் அந்த சட்டத்திற்கான தேவையும் தே அவசியத்தை உணர்ந்து பிரதமர் ரா நரசிம்மராவ் அவர்கள் ஆலோசனை நடத்த ஆரம்பித்தார். அதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு ஜூன் இருபத்தி ஐந்து தமிழக முதல்வர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தலைமையில் பிரதமர் நரசிம்மராவை சந்தித்து தமிழக சட்டப்பேரவை தீர்மானத்திற்கு ஒப்புதல் தர வலியுறுத்தப்பட்டது. இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தலைமையில் சென்று பிரதமர் நரசிம்மராவ் அவர்களிடத்தில் சென்று தமிழக அரசின் சார்பிலே நிறைவேற்றப்பட்ட அந்த சட்டத்திற்கு நீங்கள் உடனடியாக ஒப்புதல் வழங்க வேண்டும் என்று புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தலைமையில் சென்ற குழு மொத்தம் ஒட்டுமொத்தமாக வலியுறுத்தியது. அந்த அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு ஜூலை ஒன்பதாம் தேதி அன்று ஜனாதிபதி எஸ் டி சர்மா என்று அழைக்கப்பட்ட சங்கர் தயாள் சர்மா தமிழக சட்டப்பேரவை தீர்மானத்தை தீர்மானத்திற்கு ஒப்புதல் அளித்தார். இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் முப்பத்தொன்று பியின் கீழ் அரசியல் அமைப்பு சட்டம் ஒம்பது ஒம்போதாவது பிரிவின் கீழ் கொண்டு வர கோரிக்கை வைத்ததில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நாலாம் தேதி ஒன்பதாவது அட்டவணையில் சேர்க்கப்பட்டது. இப்படி தமிழக மக்களுடைய தமிழகத்தினுடைய ஒவ்வொரு மாணவனும் பாதிக்கப்படக்கூடாது, ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்கள் மாணவர்கள் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது என்கின்ற உயர்ந்த நோக்கத்திலே இப்படி அற்புதமான அந்த சட்ட வடிவை தாக்கல் செய்து அது ஒன்பதாவது அட்டவணையில் சேர்க்கச் செய்தவர் இதய தெய்வம் புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள். ஆனால் இன்றைக்கு யார் யாரோ சொல்கிறார்கள், தற்குறித்தனமாக பேசுகிறார்கள், எங்களை அவர்தான் படிக்க வைத்தார், எங்களை இவர்தான் படிக்க வைத்தார் என்று. நான் மீண்டும் நெஞ்சுயர்த்தி சொல்கின்றேன், தமிழகத்தில் கல்வியினுடைய அத்தியாவசியத்தை அருமையை உணர்ந்து தமிழக மாணவர்கள் கல்வி தரத்தில் உயர்ந்து சிறந்து விளங்க வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே நல்ல நல்ல திட்டங்களை, காலகாலத்திற்கு பயன் தரக்கூடிய பயனளிக்கக்கூடிய திட்டங்களை, சட்டங்களை உருவாக்கி தந்தவர்கள் இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களும். அவர்கள் பாதையிலே நம் கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் என்று சொன்னால் மாற்று கருத்து கிடையாது. நீட் தேர்விலே ஏற்பட்ட அந்த இடையூறுகளில் இருந்து அரசு பள்ளி மாணவர்களை காப்பாற்ற ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டை பெற்றுக் கொடுத்து அரசு பள்ளி பள்ளிகளிலே பயில் பயில்கின்ற ஏழை எளிய பள்ளி மாணவர்களுக்கு மருத்துவ கனவை நனவாக்கி தந்தவர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள். எனவே மீண்டும் தமிழகத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொற்கால ஆட்சி அமைய, இருவரும் இதய தெய்வங்களின் நல்லாட்சி மீண்டும் தொடர அண்ணன் எடப்பாடியார் கரத்தை வலுப்படுத்துவோம் வலுப்படுத்துவோம் என்று கூறி இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் எட்டாவது எட்டாம் ஆண்டு நினைவு நாளில் உங்கள் அனைவரையும் வலியுறுத்தி வேண்டி கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வெல்லட்டும் தமிழ், வாழ்க புரட்சி தலைவி அம்மாவின் புகழ் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.